Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்தித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலே ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வார்த்தையிலோடு உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று அறிந்திருக்கிறோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை இந்த நாளில் செய்வார். இந்த நாட்களில் உங்களுக்காக ஒரு வசனம், 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசித்து உங்களுக்காக செபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அன்றியும் கிறிஸ்து இயேசுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். கிறிஸ்து இயேசுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஆவிக்குரிய மகனாகின தீமோத்தேயுக்கு அவர் எழுதுகிறார். தீமோத்தேயு ஒரு இளமையான ஊழியக்காரர், உலகம் அறியாதவர், நன்மை எது தீமை எது என்று அறியாதவர், கஷ்டம் நஷ்டம் என்று தெரியாதவர். அவருக்கு இந்த கடைசி நாட்களில் எப்படிப்பட்டதான பிரச்சனைகள் வரும் என்று சொல்லி அவருக்கு சொல்லுகிறார். பாருங்க, மேலும் கடைசி நாள் கொடிய காலங்கள் வரும், மக்கள் மனம் மாறுவார்கள், சுவாவ அன்பு இல்லாதவர்களாக இருப்பார்கள், பயங்கரமான பிரச்சனையோடு இருப்பார்கள். பாருங்க, பற்பலமான பாவங்கள்ல இழுப்புண்டு போவார்கள். நீ ரொம்ப கவனமா இருக்க வேண்டும் என்று சொல்லி அவருக்கு தீமோத்தேயுக்கு பர்சனலாக இந்த கடிதத்தை அவர் எழுதும்போது எழுதுகிறார். இயேசுக்காக தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு துன்பம் வரும் என்று சொல்லி அவனுக்கு அட்வைஸ் கொடுக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான புதிய நாள் கால வேளையிலே கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், துன்பப்படுவார்கள். பாருங்க, யார் துன்பம்? ரெண்டு விதமான துன்பம் இங்கிருந்து பார்க்க முடியும் சோதரம். ரெண்டு விதமான துன்பம். உலக பிரகாரமான ஒரு துன்பம் உலகத்துல இருக்கிறது. அது மாத்திரம் இன்னொரு துன்பம் என்னன்னா, கிறிஸ்து இயேசுக்குள் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கணும்னு நினைக்கும் போது ஒரு துன்பம் வரும். அந்த துன்பத்தை தான் அவர் அங்க சொல்றார். அது என்ன துன்பம்? தேவன் விரும்புகிற பிரகாரம் நடக்கும்போது உலகத்தை வெறுக்க வேண்டியது வரும். உலகத்தின் ஜனங்கள் நம்மை வெறுப்பார்கள். உலகத்தின் ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சில சமயங்கள் எப்ப பார்த்தாலும் உண்மை உண்மை நேர்மை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா எல்லாருக்கும் பிடிக்காது. சோதரம், நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், கர்த்தருக்கு பயப்படணும், தவறு செய்யக்கூடாது, யாரையும் ஏமாத்தக்கூடாது சொல்லிக்கிட்டே இருந்தா எந்த உலக மனுஷனுக்கு பிடிக்காது. என்னடா எப்ப பார்த்தாலும் உண்மை உண்மைன்னு இருக்கான்னு சொல்லி நமக்கு விரோதமாய் ஜனங்கள் நம்ம கூட இருக்கிறவர்களை எழும்புவார்கள். அப்படிப்பட்டதான எழுப்புத காரியத்தை தான் இங்கே சொல்லியிருக்கிறார். இந்த நாட்கள் அந்த நாட்களிலும் கூட, அந்த தீமோத்தேயு நாட்கள், அந்த முதல் நூற்றாண்டிலும் கூட அப்படித்தான். அந்த கடைசி நாட்கள் அவர்கள் நினைத்தாங்க, அந்த நாட்கள் தான் கொடிய நாட்கள், கடைசி நாட்கள், அந்த நாட்கள் இயேசு வந்துருவாருன்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா 2000 வருஷம் ஆகி இன்னும் வரல. ஆண்டவர் வருவார், ஆனால் கண்டிப்பா சீக்கிரமா வருகிற நாட்கள் வெகு சமீபமாய் மாறிக்கொண்டே இருக்கிறது சோதரம். அப்போ அந்த நாட்களினுடைய பிரச்சனையை காட்டிலும் இந்த நாட்கள் அதிகமான துன்பங்கள் பிரச்சனையிலே ஜனங்கள் அகப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். உலக பிரகாரமாய் கஷ்டப்பட்டு பாவம் செய்து துன்பப்பட்டு தவறு செய்து தண்டிக்கப்பட்டு துன்பப்படுகிற ஜனங்கள் ஏராளமாய் இருக்கிறார்கள். பாருங்க, தவறு செய்து அந்த தவற்றினால வந்த தண்டனை அனுபவிக்கும் போது ஐயோ நான் துன்பப்படுகிறேனே என்று சொல்லி கதறுகிறவர்கள் உண்டு. அதே சமயத்துல நான் நல்லா இருந்து, நான் எந்த தவறுமே செய்யாமல் இருந்து, நான் நேர்மையாய் உண்மையாய் பரிசுத்தமாய் இருப்பதனாலே எனக்கு துன்பம் வருகிறது என்று சொல்லுகிற இன்னொரு கூட்டத்தார் உண்டு. எந்த துன்பம் தேவனுக்கு பிரியமானது என்று நீங்கள் யோசனை பண்ணி பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, அதனால தான் ஆண்டவர் அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக அங்கே சொல்லப்படுறாங்க. அங்கே தீமோத்தேயுக்கு வெளிப்படுத்தப்படும் பொழுது, இயேசுக்காக தேவ பக்தியா நடக்க நினைச்சாலே போதும், மனசு வந்தாலே பிரச்சனை வந்துடும். இன்னைக்கு இனிமேல் ஒழுங்கா இருக்கணும்னு நினைச்சாலே பிரச்சனை வந்துடும். அந்த மனது அப்படிப்பட்ட காரியங்கள்ல அந்த நாட்களில் நடந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு கூட அப்படித்தான். உங்கள் வாழ்க்கையிலே ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், சோத்திரம், நான் நல்லா ஒழுங்கா தானே இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன்னு, எனக்கு ஏன் துன்பம் வருகிறது, சோத்திரம், எனக்கு ஏன் பிரச்சனை? இப்பெல்லாம் பழையபடி நாங்க எதுவுமே கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லை, பொய் சொல்றது இல்லை, திருடுறது இல்லை, எந்த மோசமான பழக்கம் இல்லை, யாரிடமும் சேர்வதில்லை, நான் என்னுடைய வாழ்க்கையை குடும்பத்தை நல்லா கவனிக்கிறேன், வேலை செய்யற இடத்துல எந்த தவறும் செய்யாதபடி உண்மையா இருக்கிறேன், இப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு ஏன் துன்பம் வருதுன்னு நீங்க நினைக்கலாம். உங்களுக்கு வர துன்பம் வித்தியாசமான என்ன துன்பம் தெரியுமா? தேவபக்தியாய் நடப்பதினாலே வருகிற துன்பம். இது ரொம்ப சந்தோஷமாய் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சோதரம், ஆண்டவர் எந்த பிரச்சனையுமே பண்ணல, ஆண்டவர் எந்த தவறுமே செய்யாதவருக்கு என்ன துன்பம் வந்துன்னு உங்களுக்கு தெரியும். நான் உலகத்தை ஜெயித்தேன், ஆகையால் நீங்களும் உலகத்தை ஜெயித்துக் கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயிப்பீர்கள் ஆண்டவர் சொன்னார். ஆனபடினாலே இந்த நாட்களை தேவனை பின்பற்றணும்னு நினைச்சாலே என்ன வந்துடும்? பிரச்சனை ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. உங்களோடு அந்த பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஆண்டவர் உங்களோடு இருப்பார். அவர் உங்களை நடத்துவார், நடக்க வேண்டிய வழியை போதிப்பார். அதன்படினாலே நீங்கள் துன்பப்படுகிற நடக்க மாதிரி நீங்கள் துன்பப்படுவார்கள். அந்த துன்பத்தை கொண்டு கலக்கம் அடைய வேண்டாம், வேதனை அடைய வேண்டாம். அந்த துன்பம் உங்களோடு இருக்கும். அது சந்தோஷமான துன்பம். சோதரம், அந்த வேதனை இன்பமான ஒரு வேதனை. வேதனை இருக்கும், ஆனா கர்த்தருக்காக நீங்க கஷ்டப்படும் போது அந்த துன்ப வேதனை எல்லாம் ஒரு சந்தோஷமான வாரியமாய் மாறிவிடும். அதைத்தான் வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஸோ அதனால அருமையானவர்களே, இந்த நாட்களிலே நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்கிறேனே, நான் எல்லாவற்றிலும் ஒரு குறை இல்லாமல் இருக்கிறேனே, சபைக்கு ஒழுங்காய் போறேன், கர்த்தரை தேடுகிறேன், ஆனாலும் எனக்கு பிரச்சனை வருது. நீங்க கர்த்தர் ஆண்டவருக்கு பிரியமா நடக்கணும்னு நினைச்சாலே பிசாசு என்ன பண்ணிடுவான்? உங்களை தவறான வழிக்கு கொண்டு போக ஒரு டெஸ்ட்டை கொண்டு வருவான். அந்த டெஸ்ட்டை தோத்து பார்த்தீங்கன்னா விழுந்து போயிடுவீங்க. இப்படி பல காரியங்களை கொண்டு வருவான். ஒரு பிரச்சனையும் ஒரு தீமையும் செய்யாத, ஒரு பாவம் செய்யாத இருக்கிற பயபக்தியா நடக்கிறவர்களுக்கே பிரச்சனை கொண்டு வருவான். யோபுக்கு என்ன பிரச்சனை கொண்டு தான் பாத்தீங்களா? யோபு குறித்து கர்த்தர் சொல்லும் போது, யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகிறவனுமாகிய யோபுவின் மேலே கண்ணை வைத்தாயோ என்று சொல்லி கர்த்தர் பேசினார் பிசாசிட்ட. ஆமா, நான் வைக்கிறேன். ஏன்னா அவன் சும்மாவா நடக்கிறான்? நீர் அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறீர், அவனுக்கு சொத்து கொடுத்திருக்கிறீர், நல்ல வாழ்க்கை கொடுத்திருக்கிறீர், ஒரு நன்மையும் குறையாம இருக்கு, அதனால தான் அவனை பின்பற்றா, நீ கொஞ்சம் தொட்டு பாருன்னு சொல்லும் போதுதான் அவனுக்கு அந்த சோதனை வந்தது. அப்ப அவன் நினைக்கலாம், நான் எல்லாம் நல்லா தானே இருந்தேன், எனக்கு ஏன் பிரச்சனை வருதுன்னு சொல்லி அவன் நினைத்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் அவனை தைரியமாக ஒப்பு கொடுக்கிறார். பாருங்க, அவனுக்கு வந்த துன்பம் உலகத்துல யாருக்குமே வரல. அந்த துன்பம் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் அவனை விடுவித்து இரட்டத்தனையான ஆசீர்வதிக்க காரணம் என்ன தெரியுமா? அந்த துன்பத்தின் வேளையிலே அவன் ஆண்டவரை குறித்து எதுவும் பேசல, ஆண்டவரை தூஷிக்கல, ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுப்பு செய்யவே இல்லை. இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டுனா கர்த்தர் கண்ணு இல்லையா, காது இல்லையா, மூக்கு இல்லையா, அவர் ஏன் இப்படி விட்டுட்டாருன்னு சொல்லி நம்ம சில சமயத்தில் வேதனைப்படுகிறோம். துன்பப்படுவாருங்கிற இந்த வசனத்தை யோசனை பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனையும் வராது. அது இலகுவாய் மாறும். அதாவது சுகமான ஒரு வேதனையாக இருக்கும், சுகம் இருக்கும் அந்த வேதனையில. என்ன தெரியுமா? எந்த தவறும் செய்யவில்லை. பாருங்க, எந்த தவறும் செய்யாதவர்கள் முதல் நூற்றாண்டுல அநேக விசுவாசிகள் கர்த்தருக்காக பாடுகளை பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் உங்களுக்கு அப்படிப்பட்ட பாடு இருக்குதா? கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு நடந்து வருகிறார். கர்த்தர் உங்களுக்காக யாவை செய்து முடிப்பார். வெற்றி உங்களுக்கு தான் வரும். ஏனென்றால் நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிற இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கஷ்டப்படுற கஷ்டத்தை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்க போகிறார். உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறார். எப்ப பார்த்தாலும் வேதனைகள், நான் எத்தனை வருஷமா ஆண்டவரை பின்பற்றி நடக்கிறேன், ஆனால் என் பிரச்சனை மாறவில்லையே என்று சொல்லி யோசனை பண்ணி கொண்டிருக்கிற வேதனையோடு நீங்கள் யோசனித்துக் கொண்டிருக்கிற யோசனையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்க வாழ்க்கையை மாற்றுவார். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது. அவர் ஆம் என்று ஆமேன் என்று இருக்கிறது. இந்த உலகத்துல எல்லாம் மாறி போகும். இயேசு ஒருவர் தான் மாறாதவர். அந்த மாறாத ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நடக்கிற இந்த துன்பத்துக்கு ஒரு முடிவை உண்டாக்குவார். இந்த காலையில் ஒரு முடிவை உண்டாக்கும்படி வந்திருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். துன்பத்தை கண்டவர்கள் இனிமேல் துன்பத்திலிருந்து விடுதலை கொடுக்க கர்த்தர் வந்திருக்கிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த நாளிலே இப்படி எல்லாரையும் தொட்டு ஆசீர்வதிங்க. துன்பத்தில் இருக்கிறவர்களை இந்த நாட்கள் தொடுங்க. ஆண்டவரே, தேவபக்தி நடக்க மனதாக இருக்கிற இவர்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க நாங்கள் செபிக்கிறோம். உடைய கரம் கூட இருக்கும்படி செபிக்கிறோம். உடைய வல்லமையின் கரம் கூட இருந்து ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நாமத்தை மையப்படுத்த ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
கர்த்தர் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய நாளிலே நீங்கள் வேதனையோடு இருக்கீங்களா, துன்பத்தோடு இருக்கீங்களா? கர்த்தர் விடுதலையாக்க வருகிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், ஒப்புக்கொடுங்கள், நாமத்தை மகிமை மாறுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் கர்த்தர் தாமே உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் குடும்பமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.